வணக்கம் நண்பர்களே, எல்லோருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உண்மையில் காணொளிகள் எதையும் உருவாக்கும் எண்ணம் எனக்கு இல்லை. இன்னும் கொஞ்ச நாள் தனிமையில் இருக்கணும்னு தான் தோணுது. அதே சமயம் உங்களில் சில பேருக்கு இந்த காணொளி, இந்த வார்த்தைகள் ஆறுதல் தருவதாகவும் இதம் தருவதாகவும் இருக்கலாம். இப்போவே சில வாரங்கள் இடைவெளி விழுந்துருச்சு. அதனால் இந்த காணொளியை உருவாக்குறேன். உண்மையில் நாம் எல்லோருமே இந்த பூமியில் ஏதோ ஒரு எதிர்பார்ப்பை, யாரோ ஒருடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவதற்காக தான் பிறக்கிறோம். நம்முடைய அப்பா அம்மா அவங்களுக்கு ஒரு குழந்தை வேணும்னு எதிர்பார்த்து தான் நாம் பிறந்திருக்கோம். ஆனால் இங்கே பிரச்சனை என்ன அப்படின்னா, அவங்க நாம தான் வேணும்னு எதிர்பார்க்கல, ஏதோ ஒரு குழந்தை எதிர்பார்த்தாங்க, நாம் வந்து பிறந்திருக்கோம், அவ்வளவுதான். நாம் வேற யாராவது இருந்திருந்தாலும் கூட அவங்களுக்கு எந்த மாற்றமும் ஏற்பட்டிருக்காது. ஏன்னா அவங்களுக்கு வந்து தான் ஒரு ஆண், தான் ஒரு பெண் அப்படின்னு தங்களுக்கும் மற்றவர்களுக்கும் நிரூபிக்கணும். அதற்கு ஒரு குழந்தை வேண்டியிருக்கு, அவ்வளவுதான். அது சிலர் ஆண் குழந்தையை எதிர்பார்த்துருப்பாங்க, சிலர் பெண் குழந்தையை எதிர்பார்த்துருப்பாங்க, சிலர் அழகான குழந்தையை எதிர்பார்த்துருப்பாங்க, சிலர் புத்திசாலித்தனமான குழந்தை எதிர்பார்த்துருப்பாங்க. இப்போது அவங்கக்கிட்ட ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருக்கு. அதன் அடிப்படையில் அந்த எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவதற்காக தான் நாம் பிறந்தோம் அப்படின்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதனால் நாம் எப்படி வாழணும், என்ன செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க முடிவு செய்வாங்க. அதாவது நாம் நம்ம வாழ்க்கையை அவங்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்றது போல் வாழ்ந்து அவங்க நிம்மதியையும் நிறைவையும் உணர்வதற்கு, அவங்க வாழ்க்கை முழுமை அடைவதற்கு உதவணும்னு எதிர்பார்ப்பாங்க. குழந்தை பிறந்துட்டா மட்டும் போதாது, அந்த குழந்தைய நல்லா வளர்த்தணும், சமூகத்தில் ஒரு நல்ல மனிதனா அந்த குழந்தைய உருவாக்கி காட்டணும். அப்படிப்பட்ட எண்ணம் தான் அவங்களுக்கு இருக்கும். ஆனால் உண்மையில் குழந்தைகள் யாரோட எதிர்பார்ப்பையும் நிறைவேற்றுவதற்காக பிறப்பது கிடையாது. நாம் எல்லோருமே நம்முடைய வாழ்க்கையை வாழ்வதற்காக தான் பிறந்திருக்கோம். நம்முடைய வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா நாம் பிறக்கணும். நாம் பிறக்கணும்னா ஒரு தாய் தந்தை வேணும், அவ்வளவுதான். ஒரு குழந்தைக்கு ஒரு தாயும் தந்தையும் ஒரு சாக்கு, அவ்வளோதான். தாய் தந்தை இல்லாமல் பிறக்க முடியாது, அவ்வளவுதான்.
இந்த எதிர்பார்ப்பு, இந்த விஷயத்தை வந்து நம்ம எல்லாத்துலேயுமே நம்ம பொருத்தி பார்க்க முடியும். நாம் எல்லோருமே வந்து பார்த்திங்கன்னா எதையாவது எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அது குறித்த தெளிவு நம்மளுக்குள்ளேயே இருக்காது. ஒரு ரட்சகன் வருவார், ஒரு நல்ல கணவர் கிடைப்பார், ஒரு நல்ல குடும்பம் அமையும், நல்ல வேலை கிடைக்கும், நிம்மதியான வாழ்க்கை உருவாகும், இப்படின்னு எல்லோருக்கும் ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருந்துட்டு இருக்கும். அதையெல்லாம் தானாக நிறைவேறிடாது. கடவுள் நிறைவேற்றுவார்னு எதிர்பார்ப்போம். இல்லைன்னா வேற யாராவது ஒருவர் வந்து நமக்கு வழிகாட்டுவார் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்போம். பெரிய மனிதர்களிலிருந்து சிறிய மனிதர்கள் வரைக்கும் எல்லோருக்குள்ளுமே எதிர்பார்ப்புகள் இருக்கு. நம்ம நினைக்கிறோம் பணக்காரர்கள், வசதி மிக்கவர்கள், அவங்களுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு பணம் இருக்குது, வசதி இருக்குது, அவங்க நிம்மதியாக வாழ்ந்துட்டு இருப்பாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையிலே யோசித்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் சுற்றி இருப்பதில் நடக்கிறதெல்லாம் கவனித்து பார்த்தீங்கன்னா, அவங்க பலரும் வந்து பார்த்திங்கன்னா தனிமையில் சிக்கி தவிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதே போல் ஏழை எளிய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா, அவங்க தங்களுக்கு யாராவது உதவ மாட்டாங்களா, வழிகாட்ட மாட்டாங்களான்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ அவங்க வந்து வசதி மிக்கவர்கள், படித்தவர்கள், அவங்க கிட்ட எதையாவது எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. இப்படி நம்மளை அறியாமல் நம்ம எல்லோருமே பல்வேறு விதமான எதிர்பார்ப்புகளுக்கு இடையில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். உண்மையில் ஒரு எதிர்பார்ப்புங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, நம்மை அறியாமல் நாம் இன்னொருவர் மீது சுமத்தும் சிலுவை, ஒரு சுமை. நாம் ஒருவரிடம் ஏதாவது எதிர்பார்க்கும் போது நம்முடைய எதிர்பார்ப்பின் மூலமாக அவங்க நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வாழணும், நம்மளுக்கு பிடிச்சதை செய்யணும்னு நாம் மறைமுகமாக அவங்கள கட்டாயப்படுத்துகிறோம். அதனால தான் கவனித்து பார்த்தீங்கன்னா, நம்ம யாருமே இன்னொரு மனிதரை அளவுக்கு அதிகமாக விரும்ப மாட்டோம், நெருங்க மாட்டோம். ஏன்னா எதிர்பார்ப்புகள் கூடும்போது நம்முடைய வாழ்க்கை வாழ்வது வந்து சிக்கலாகிக்கிட்டே போகும். அதனால தான் கவனித்து பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லோருமே ஒரு வெறுத்து போய் வாழ்க்கையை விட்டு இது என்ன வாழ்க்கை, எதுக்கு வாழணுங்கிற மனநிலைக்கு வந்துடுறாங்க. ஏன்னா நமக்குள்ளே மற்றவங்களை குறித்து நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும். அதை யாரும் பூர்த்தி செய்ய மாட்டாங்க. அதே சமயம் மற்றவங்க அவங்களோட எதிர்பார்ப்பை நாம் பூர்த்தி செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்கலுக்குள்ளே எல்லாருமே மாட்டிக்கிட்டு இருக்கோம். அப்போ இதிலிருந்து மீளணும் அப்படின்னா நாம தான் மீளணும். அப்போது எதிர்பார்ப்பை நாம் குறைத்து கொள்ள வேண்டும், அதை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். அது எளிது கிடையாது. ஏன்னா நமக்குள்ள ஏதாவது போதாமை இருக்குது, நமக்குள்ள ஏதாவது குற்றம் இருக்குது, குறை இருக்குது அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அதை ஏதாவது விதத்தில் நம்ம முழுமை செய்து கொள்ளணும்னு நினைப்போம். வாழ்க்கையை யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு முழுமையை நோக்கி நாம் மேற்கொள்ளும் பயணம். நம்ம சின்ன குழந்தையாக இருக்கும்போது நம்மளுக்கு நடக்க தெரியாது. அப்போது ஒரு வயசாகும்போது நம்ம நடக்கத் தொடங்குவோம். அப்போ பேச தெரியாது, பேசத் தொடங்குவோம். அப்புறம் பள்ளிக்கு செல்வோம், வேலைக்கு செய்வோம். இப்படி ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா வளர வளர நம்முடைய எதிர்பார்ப்புகளை நாம் பூர்த்தி செய்து கொண்டு வளர்ந்துக்கிட்டே இருப்போம். அதே சமயம் அந்த எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் தோறும், நாம் வளரும் தோறும் புதிய எதிர்பார்ப்புகள் உருவாகிக்கிட்டே வரும். அதனால தான் வாழ்க்கை வந்து எப்போதுமே நாம் நிம்மதியும் நிறைவையும் உணரவே முடியாது. எதிர்பார்ப்புகள் இருக்கிற வரைக்கும் ஏதாவது ஏமாற்றம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ அதையெல்லாம் ஒரு கட்டத்தில் துறந்துட்டு நம்ம வாழ்க்கையை விட்டு விலகிச் சென்று தனிமையில் ஆளும்போது தான் நாம் உண்மையிலேயே யார், நமக்கு என்ன தேவை அப்படிங்கிற புரிதல் நமக்கு கிடைக்கும். கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா, நமக்கு என்ன தேவையோ அது எல்லாமே இந்த பிரபஞ்சம் நமக்கு தந்துக்கிட்டு தான் இருக்குது. நாம தான் அதை சரியாக புரிந்து கொள்வது கிடையாது. இதையெல்லாம் வெவ்வேறு விதங்களை நாம் புரிஞ்சிக்கணும், கற்றுக்கணும். அதன் மூலமாக தான் நாம் வளர முடியும். அதற்கு நாம் எல்லோருமே ஒருவருக்கொருவர் உதவ முடியும். அதுதான் மனிதர்களாக நாம் செய்யக்கூடியது. நாம் இன்னொருவருடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வதன் மூலமாக அவங்களுக்கு நாம் உதவுவது கிடையாது. உண்மையில் நாம் நம்மளுக்கு ஒரு பெரிய தவறு செய்கிறோம். ஏன்னா நம்ம எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சோம்னா அடுத்து இன்னொன்று எதிர்பார்ப்பாங்க, அடுத்து இன்னொன்று எதிர்பார்ப்பாங்க. ஸோ வாழ்க்கை ஃபுல்லாக நாம் யாரோட எதிர்பார்ப்பையாவது பூர்த்தி செஞ்சுட்டு அப்புறம் வாழ்ந்துக்கிட்டே இருப்போம். கடைசியில் நாம் யாருங்கிற தெளிவு நம்மளுக்கு இல்லாமலே போகும். இப்போ ஒரு கட்டத்தில் இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நாம் யார், நமக்கு என்ன வேணும், எப்படி வாழ்க்கையை வாழணும் நாம் கற்றுக்கணும். நானும் அதைத்தான் பல விலங்களை விதங்களில் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் எப்போதும் சொல்வது போல, நாம் யாரும் முட்டாள்கள் கிடையாது. நம் எல்லோருக்குமே அறிவு இருக்குது, அனுபவம் இருக்குது. நாம் எவ்வளவுதான் எளிய மனிதர்களாக இருந்தாலும் நம்முடைய அறிவும் அனுபவமும் நம்முடையது. அது நம்மளவில் உண்மையானது. அது இன்னொருடைய அறிவையும் அனுபவத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது அது முழுமையானதாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அதற்காக அதெல்லாம் போலியானது, பொய்யானது கிடையாது இல்லையா? அதன் அடிப்படையில் தான் நம்ம எல்லோரிடமும் ஞானம் இருக்குது. நம்ம எல்லோருக்குமே வாழ்க்கையை பற்றி, மனிதர்களை பற்றின புரிதல்கள் இருக்குது. அதே சமயம் அது எதுவுமே முழுமையானதாக இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா நம்முடைய வாழ்க்கை என்பது சில வரையறைகளுக்கு உட்பட்டது. நம்ம ஆணா பெண்ணா, எந்த ஊரில் பிறந்தோம், எப்படி வாழ்கிறோங்கிறது அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை அமைஞ்சிருக்கும். நம்முடைய அனுபவங்கள், புரிதல்கள் அதன் அடிப்படையில் அமைஞ்சிருக்கும். அப்போது அது முழுமையாக இருப்பதற்கு வாய்ப்பு மிகவும் குறைவு.
ஆனா நாம கவனிக்க வேண்டியது என்னன்னா, அது நமக்கு முழுமை தருதா இல்லையாங்கிறது தான். இன்னொருவருக்கு அது முழுமை தருதா, நிறைவு தருதாங்கிறத வச்சு கிடையாது. இப்போ இதையெல்லாம் நாம புரிஞ்சிக்கணும். இதெல்லாம் எப்படி புரிய வைக்கிறதுங்கிறது எனக்கு தெரியல உண்மையில். ஏன்னா ஏதாவது ஒரு விதத்தில் அதை வெளிப்படுத்த முயற்சி செஞ்சேன்னா எனக்குள்ள எதிர்பார்ப்பு வந்துடுது. ஒரு கஷ்டப்பட்டு ஒரு காணொலியை உருவாக்குனேன் அப்படின்னா அதை வலையேற்றின உடனே ஒரு எதிர்பார்ப்பு வருது. எவ்வளோ பேர் பார்ப்பாங்க இதை, எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கும், நான் சொல்கிறது புரியுதா, வேற யாராவது மாற்றி சொல்லணுமா, புதுவிதமாக சொல்லணுமா, இப்படி சொல்லாமா அப்படி சொல்லலாமான்ட்டு நிறைய கேள்விகள் எழும். அது நீங்கள் கடந்த காலங்களில் கமெண்ட்டுகள் அலோவ் பண்ணியிருந்த போது நீங்கள் எல்லாம் பதில் த தருவதன் மூலமாக என்னை நான் புரிந்து கொண்டேன். நிறைய காணொலிகளை உருவாக்கிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அது ஒரு விஷச்சூழல் போல் மாட்டிக்கிட்டேன் நானும். ஏன்னா ஒரு காணொலியை உருவாக்கணுன்னே அது நாலு பேருக்கு பிடிச்சிருக்கணுன்னே இன்னொரு காணொலி உருவாக்கணுங்கிற ஆசை வரும். அது இன்னும் இன்னும் கொஞ்சம் பேர்த்துக்கு பிடிச்சிருக்கணும் இன்னொரு காணொலி, இப்படின்னு நம்மளே அறியாமல் நாமளே ஒரு வலைக்குள்ளே போய் மாட்டிக்கிறோம். இப்போ அதிலிருந்து வெளிவருவதற்கு தான் இந்த இடைவெளி எனக்கு தேவையாக இருந்தது. இந்த இடைவெளியில் நிறைய நான் கற்றுக்கிட்டேன். இன்னும் கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குது, புரிந்து கொள்ள வேண்டியது நிறைய இருக்குது. அதுக்கு தான் இன்னும் தனிமையை நான் பேணணும்னு நினைக்கிறேன். அதே சமயம் ஒரு தனியாக இருந்து சாதிக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. நம்முடைய தனிமையை அந்த தனிமையிலிருந்து நாம் கற்றுக்கொள்வதை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளும்போது தான் நம்முடைய வாழ்க்கை முழுமை பெறும். நம்முடைய தனிமைக்கு ஒரு அர்த்தம் இருக்கும், பொருள் இருக்கும். அதனால் அவ்வப்போது என்னால் முடிந்த அளவு இது போன்ற காணொலிகளை உருவாக்குவேன். அதே சமயம் அது முன்னை போல நிறைய காணொலிகளை, பெரிய காணொலிகளை உருவாக்கும் எண்ணமும் எனக்கு இல்லை. உண்மையை சொல்லப்போனால் நான் என்ன செய்ய போகிறேன்னு எனக்கே ஒரு தெளிவு இல்லை. ஸோ தனிமையில் இருக்கும்போது, அமைதியாக இருக்கும்போது நாம் என்ன செய்யணுங்கிற தெளிவு மெல்ல மெல்ல நம்மளுக்கு கிடைக்கும். அது கிடைக்கிற வரைக்கும் நம்ம தனிமையை பேணித்தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. இதை நாம் எல்லோருமே கற்றுக்கொள்ளணும். நம்ம பலரும் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய வாழ்க்கை எப்படி வாழ்கிறதுனே தெரியாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். தினசரி கடமைகள், பொறுப்புகள் நிறைய இருக்குது. உள்ளுக்கு வாழ்க்கைக்குள்ளே நுழைஞ்சிக்கிட்டோம்னா சம்சாரம் என்பது சாகரம்னு சொல்லுவாங்க, ஒரு கடல் போன்றது. அதுக்குள்ளே மாட்டிக்கிட்டோம்னா வெளியில் வர்றது ரொம்ப கஷ்டம். அதிலிருந்து முழுமையாக வெளிவருவது எல்லோருக்கும் சாத்தியம் கிடையாது. ஆனால் அவ்வப்போது தனிமையை மேற்கொள்வதன் மூலமாக, தனிமையில் நம்மை கவனிப்பதன் மூலமாக ஓரளவு நிம்மதியையும் நிறைவையும் நம்மால் கண்டுகொள்ள முடியும்.
ஓ அதைத்தான் நான் வெவ்வேறு விதங்களில் விளக்க முயற்சிக்கிறேன். மௌனாலயம்னு இந்த சேனலுக்கு தலைப்பு வச்சதே அதன் அடிப்படையில் தான். உண்மையில் மௌனத்தில் எல்லாமே இருக்குன்னு சொல்லலாம், எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். மௌனத்தில் உண்மையும் கிடையாது, பொய்யும் கிடையாது. அங்கே காலம் கிடையாது, நே இடம் கிடையாது, எந்த எதிர்பார்ப்புகளும் கிடையாது, ஏமாற்றங்கள் கிடையாது, ஆசைகள், விருப்பு வெறுப்புகள் எதுவுமே கிடையாது. அதனால் அது ஒரு போரான ஒரு நிலை தான் உண்மையை பொறுத்த வரைக்கும். நம்ம பல பேரும் வந்து பார்த்திங்கன்னா போர் அடிக்கும்போது தான் எதையாவது செய்ய முயன்று சிக்கல்களை உருவாக்கி வாழ்க்கைக்குள்ளே சிக்கிக்கிறோம். இப்போ அதிலிருந்து நம்ம எப்படி வெளிவரதுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கணும். அந்த அடிப்படையில் நான் அடிக்கடி மேற்கோள் காட்டும் கலீல் ஜிப்ரான் சில வரிகளை மேற்கோள் காட்டிட்டு இந்த காணொலியை நிறுத்திக்கலான்னு நினைக்கிறேன். அன்பு எதையும் தருவதில்லை, எதையும் எடுத்துக்கொள்வதும் இல்லை. அன்பு எதையும் உடைமை கொள்வதில்லை, எதனுடைய உடைமையாக ஆவதும் இல்லை. அன்பாக இருப்பது மட்டுமே அன்புக்கு போதுமானது. தன்னை முழுமை செய்து கொள்வதை தவிர வேற எந்த ஆசையும் அன்புக்கு கிடையாது. மேல் நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, அன்பு செலுத்துவதற்கு இன்னொருவர் வேணும்னு நினைக்கிறோம். மேல் அது சரியில்லை. ஏன்னா முதலில் நாம் நம்ம இது அன்பு செலுத்த கற்றுக்கொள்ளணும். கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இன்னொருவரை விரும்புவது, இன்னொரு மீ மீது ஆசை கொள்வது எளிது. ஏன்னா நம்ம ஒருத்தரை பார்க்கும்போது நம்ம அவங்கக்கிட்ட ஏதோ நம்மளுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவங்கக்கிட்ட பிடிச்சிருக்கிற விஷயம் நம்மக்கிட்ட இல்லை, அதனால் அவங்கள நம்மளை பிடிச்சிருக்கு. அப்போ அவங்கள நம்ம அருகில் வைத்துக்கொள்வதன் மூலமாக, அவங்க மீது அன்பு செலுத்துவதன் மூலமாக நம் அவங்ககிட்டருந்து நம்மளுக்கு பிடிச்ச அந்த விஷயத்தை நாம் நம்ம வாழ்க்கையில் இணைத்து கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறோம். உண்மையில் அது சரி கிடையாது. இப்போ ஒருவர் மீது நம் ஆசை கொள்கிறோம், ஒருத்தர் விரும்புகிறோம் அப்படின்னா, முன்னையே சொன்னது போல் அந்த ஏதோ ஒரு விஷயம் நம்மக்கிட்ட குறையுது. இப்போ அந்த என்ன குறையுதுன்னு நம்ம கவனித்து அதை நாம் நம்முடைய வாழ்க்கையில் நாம பூர்த்தி செய்து கொள்ள முயற்சிக்கணும். நம்ம ஆசைப்படுவதெல்லாம் தேடி போய்கிட்டே இருந்தால் வாழ்வதற்கு வாழ்க்கையே இருக்காது. அதனால தான் புத்தர் சொல்லியிருக்கார், ஆசையே துன்பத்துக்கெல்லாம் காரணம் அப்படின்னு. அது நல்ல ஆசையை கெட்ட ஆசைன்னெலாம் கிடையாது. ஞானம் அடையணும்னு ஆசைப்படுறதும் ஒன்று தான், பணம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறதும் ஒன்று தான். அப்போ நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நாம் எதையாவது விரும்பணும் அப்படின்னா அது நம்மிடம் ஏதோ குறை இருக்குது, ஏதோ ஒன்று பத்தலை நம்ம வாழ்க்கையிலன்னு சுட்டி காட்டுது. இப்போ அதை கவனித்து அதை நம்முடைய வாழ்க்கையில் நாம எப்படி பூர்த்தி செய்யணும்னு நாம் கண்டுகொள்ளணும். அப்போது தான் ஒரு நிம்மதியான நிறைவான வாழ்க்கையை நம்மால் வாழ முடியும். ஏன்னா நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.